Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சூர்யா கௌதமை போட்டு அடித்ததுக்கப்புறமும் கௌதம் தொடர்ந்து நான் உங்களெல்லாம் பழி வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மகா இருந்துட்டு இதுக்கப்புறமும் விட்டு வைக்காதீங்க, உங்கள் வாழ்க்கையை வீணாக்கிக்காதீங்க, கௌதம் மேலே ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே போலீஸ் வந்துடுறாங்க. இப்போ எல்லாத்தையும் வளைச்சி பிடிச்சிடுறாங்க. இப்போ பெரிய போலீஸ் வந்து சூர்யா மகாவை பாராட்டுறாங்க. சூர்யா வந்து இதுக்கு மகாவும் காரணம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி எப்படி இதெல்லாம் செஞ்சீங்கிற விபரத்தெல்லாம் சொல்கிறாரு. இப்போ சூர்யா மகாவை சந்தோஷப்படுத்தி பாராட்டுறாங்க. அடுத்து மகாவை வந்து போலீஸில் சேர சொல்லி அந்த பெரிய போலீஸ் பேசுகிறாரு. அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் சூர்யா மகாக்குள்ளார குட்டியாக ஒரு ரொமான்ஸ் நடக்குது. அதுக்கப்புறம் வீட்டில் இங்கே பார்த்தோம் அப்படின்னா சித்ரா உட்காந்துருக்காங்க. இந்த விஷயத்தால் தாத்தா ரொம்பவுமே டென்ஷன் ஆகுறாரு. இப்போ பழைய தாத்தா இருக்கார்ல, அவரை மாற்றிட்டு இப்போ புது தாத்தாங்கிற அந்த ஸ்லைடு போடுறாங்க. அடுத்து பார்த்தோன்னா அவர் வந்து ரொம்ப கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் சித்ராவை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் சித்ரா வந்து அப்பையும் ஒத்துக்காமல் கௌதமுக்கு சப்போ சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து இதுக்கப்புறமும் கௌதமோட தப்பை மன்னிக்கக்கூடாது, இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கான், அதனால் அவனை வந்து நிரந்தரமாக ஜெயிலுக்குள்ளார இருக்க மாதிரி பண்ணணும்னு சொல்லும்போது இப்போ சித்ரா பேச ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப ஆவேசப்பட்டு பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா இதுக்கெல்லாம் காரணம் சூர்யா தான் சொல்லி சூர்யாவை அடிக்கவும் போயிடுறாங்க. மகா வந்து கரெக்டாக கையை பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இவ்வளோ நடந்து உங்களோட தப்பை நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம்னா ஒரு பைய எடுத்து வராங்க. அதில் நிறையா ஃபைலு அது சம்மந்தமான ஆதாரம்லாம் இருக்குது. இப்போ கௌதம் மாட்டினதுக்கப்புறம் சித்ரா தேவி வந்து இதெல்லாம் மறைச்சாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் எல்லா தப்புக்கும் உடைந்தையாக இருந்து தான் இவங்கெல்லாம் வந்து இந்த குடும்பத்தை பழி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விபரத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் சித்ராவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. அந்த ஃபைல் அந்த இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் ஆவேசப்பட்டு பேசுகிறாங்க. ஆமாம், என் பிள்ளைக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் தான், நாங்கள் என்ன வேணால் தப்பு பண்ணுவோம், அதை எதுக்கு நீங்கள் கேட்குறீங்கன்னு கேட்கும்போது தாத்தா கோவம் வந்துடுது. எல்லாம் அந்த வீட்டில் இருந்து அனுபவிச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுறியா, நீ மட்டும் இந்த மாதிரி சுயநலமாக இருக்கும்போது நான் மட்டும் ஏன் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் போங்க, இதுக்கப்புறமும் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து தாத்தா எல்லாரும் கிளம்பிடுறாங்க. இப்போ சித்ராவால் ஒன்றுமே பேச முடியல. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆதாரம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து ஒரு பைக்குள்ளார போட்டுட்டு அங்கேருந்து வீட்டை விட்டு வெளியில் கிளம்பிடுறாங்க. இங்கே ஜெயிலில் கௌதம் உட்காந்துருக்காங்க. சித்ரா பார்த்தோம் அப்படின்னாக்கா அப்படியே ரோட்டில் அந்த அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் இங்கே ரூமில் பார்த்தோம் அப்படின்னா மகா நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது இப்போ மகா சொல்கிறாங்க, இப்போ கௌதம் பண்ண தப்பெல்லாம் எல்லாத்துக்கும் எல்லாம் தெரிஞ்சும் எப்படியாவது கௌதம திருடலான்னு சொ திருத்தலான்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் இந்த மாதிரி அவன் பண்ண தப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்ம போலீஸில் பிடிச்சி கொடுத்தோம், இருந்தாலும் மனசில் பார்த்தோம்னா ஒரு கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கவலைப்படுறாங்க. சூர்யா மகாவுக்கு சமாதானப்படுத்துகிறாங்க. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.